கமிஷனர் அருண் ஐயாவோட இன்டர்வியூ பார்க்குறப்போ கிட்டத்தட்ட எப்படி இருந்துச்சு தெரியுமா? ரொம்ப ஷார்ட்டாக சொல்லணுன்னா, நான் போலீஸ் இல்லை, பொறுக்கி அப்படி தப்பாக இருந்துச்சு. ஏன் இவ்வளோ இதுக்கு முன்னாடிலாம் கமிஷனர்லாம் இல்லையா என்ன சென்னையில்? அவங்கெல்லாம் இருந்து எதையும் துவைச்சி சுத்தப்படுத்தாதது. இப்போ இவர் வந்து உடனே எல்லாத்தையும் க்ளீன் ஆக்கிடுவார் சிட்டியை. இவர் வந்தோடனே எல்லாரும் அப்படியே நடுங்கி போயிடுவாங்களா? என்னத்தை பண்ணிடுவார் இந்த அருண்? எல்லாருக்கும் அந்த நினப்பு இருக்க தப்பாக செய்து. ஏன்னா நம்மளும் அவ்வளோ பேரை பார்த்துட்டோம். பார்க்காம இவர் பண்ணுவார், அவர் பண்ணுவார், நல்ல நடவடிக்கை எடுப்பார். அதிகபட்சம் போனால் என்ன பண்ணுவாங்க? சுண்டல் விற்கிறவனை பிடிப்பாங்க, அதுக்கப்புறம் ட்ரங்க் அண்ட் டிரைவை பிடிப்பாங்க, சேர் ஆட்டோ ஆட்டோ இவைகளை பிடிச்சி பையனை போடுவாங்க. அதுக்கப்புறம் எவனாச்சும் ஒருத்தன் தனியாக சிக்கினானா அவனை தூக்கி உள்ளே போட்டு சென்னையை சுத்தப்படுத்திட்டோம். கிட்டத்தட்ட இது வரைக்கும் அதெல்லாம் தான் நடந்திருக்கு. ஏன்னா இப்போ இந்த A2D channel இவர்களில் நம்ம சோல்ஜர்ஸ், அவன் பாவம் மைக்கை எடுத்துகிட்டு இந்த எங்கே வெளிநாட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி நடந்திருந்தா கூட பரவாயில்ல, நம்ம ஊரில் ரிச்சி ஸ்ட்ரீட்டில் பிடிச்சி அவனை பிடிச்சி மிரட்டி அவன் ஒரு யூடியூபர், அதுவும் ஒரு பாப்புலரான யூடியூபர்ன்றதுனால அது ஒரு பெரிய நியூஸ் ஆச்சு. ஊர் பேர் தெரியாதவன் எவனாச்சும் ஒருத்தன் மாட்டான்னு வச்சுக்கேன், அவன் நிலைமை பட்ட பகல்ல சார். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. அதையெல்லாம் இவர் கம்மி பண்ணிடுவாரா? பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அது என்னடா அவருக்கு மட்டும் ஏன்டா இவ்வளோ தூரம் தூக்குற? ஒரு சில ட்ராக் ரெக்கார்டு அப்படி இருக்குது சார். இப்போ ஒரு கிளாஸ் இருக்குதுன்னு வச்சுக்கங்களேன், கராத்தே கிளாஸ் இருக்குது. கராத்தே கிளாஸில் எல்லா கலர் பெல்ட்டு வாங்கணும்னு இருக்கான், ஒரு பெல்ட்டு வாங்காதவன் கூட இருப்பான். மாஸ்டர் மாஸ்டர்னு ஊரை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க நிறையா பேர் இருக்காங்க, ஒன்றுமே தெரியாமல். ஆனால் எல்லாரையும் மாஸ்டர் தான் நம்ம கூப்பிட்றோம். ஒருத்தன் ட்ரெயின் பண்ணுறான்னு வைங்கல, அவன் ட்ரெயின் பண்ணுற எல்லாருமே பெரிய ஆள் ஆகுறது இல்லை. அதனால ப்ளே கிரவுண்டு எவ்வளோ முக்கியமோ அதை விட முக்கியம் பிளேயர்ஸ். ஒரு வண்டி இவ்வளோ தான் ஓடும், கார் ரேஸுக்கு போகிறீங்கன்னு வைங்களேன், இவ்வளோ தான் வண்டி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணால், வண்டி பெர்ஃபார்மன்ஸ் 50%னா அதை ஓட்டுறாரு பார்த்தீங்களா டிரைவரு, அவரோட இன்புட்டும் இருக்கணும். அவர் எவ்வளோ திறமையானவர், அப்போ தான் ரெண்டு ஈடு கொடுத்து ஓட முடியும். இந்த அருண் ஐயா அவரோட இதை பார்க்குறப்போ ஆக்ஷனை வெறும் இந்த தப்பு பண்ணிட்டு ஓரமாக உட்காந்துருப்பாங்க பார்த்தீங்களா, அதாவது இந்த ரவுடிங்க கேடிங்க அவங்கள மட்டும் இல்லை, அவங்களுக்கு துணை போனவங்களையும் சேர்த்து ஆக்ஷன் எடுத்திருக்காப்புல. இது வரைக்கும் அதான் நடந்திருக்கு. இது வரைக்கும் ஐயா ஒரு ஃபேமஸ் இந்த ஒரு ஃபினான்ஷியல் க்ரைம் ஒன்று, இந்த சிட் ஃபண்டு நம்ம ஊரில் போட்டு போட்டு இந்த ஆருத்ரா மாதிரிலாம் ஏமாற்றுவாங்கல்ல, அந்த மாதிரி அப்பயே திருப்பூர்லேயே எங்கேயோ பண்ணியிருக்காங்க. அந்த இதுக்கே நல்லா இழுத்து போட்டு அடித்து ஐஜி வரைக்கும் ஏறி இருக்காப்புல. ஐஜி வரைக்கும் ஏறி அத்தனை வரையும் பிடிச்சி உள்ளே தூக்கி வர போட்டிருக்காரு. அதில் அல்டிமேட்டான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனுஷன் கிட்டத்தட்ட எல்லா இடத்துலையும் இருந்திருக்காரு. சிபிசிஐடியில் இருந்திருக்காரு, போக்குவரத்து காவல்துறையில் இருந்திருக்காரு, சென்னையிலேயே ஏற்கனவே இருந்திருக்காரு. இவரை பற்றி தான் ஏற்கனவே நம்ம எல்லாருக்கும் தெரியுமே, சவுக்கு சங்கரனை போட்டு எப்படி இருக்காருன்றது இப்போ ஓரளவுக்கு தெரியும். இவரை இப்போ சென்னை கமிஷனராக போட்டிருக்காங்க. அவர் ரொம்ப அழகாக சொல்லியிருக்காரு, ரவுடிகளுக்கு புரிகிற மாதிரி நாங்கள் புரிய வைப்போம், என்ன பாஷையில் புரியுமோ அந்த பாஷையில் பேசினா அவங்களும் புரிஞ்சுக்குவாங்க. பட் ஏன்னா இவர் போகிற இடத்துல எல்லாம் கிட்டத்தட்ட ரவுடிகள் ஓரளவுக்கு அவங்க ஊரை விட்டு போகிற அளவுக்கெல்லாம் வந்து பண்ணியிருக்காருன்ற மாதிரி சொல்கிறாங்க. நல்லது நடக்குன்னு நம்புவோம். நீங்கள் இந்த பெரிய பெரிய ரவுடிகளை எந்த அளவுக்கு பார்க்குறீங்கன்றது முக்கியம் இல்லைங்கய்யா. இந்த சில்லற பசங்க இம்சை தாங்க முடியல. அவங்கள முதல்ல பிடிங்க. அவங்கள பிடிச்சிட்டு, ஏன்னா பெரிய பெரிய ரவுடிகளால் நமக்கு பெரிய பிரச்சனை இல்லை, அது பெரிய ஆளுகளுக்கு பிரச்சனை, அதை டீல் பண்ணிப்பாங்க அவங்க. ஆனால் அவங்களுக்கும் தனியாக நீங்கள் டீல் பண்ணிப்பீங்க, அதுவும் எங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த சில்லற பசங்க இம்சையினால தான் எங்களை மாதிரி ஆளுங்க ரோட்டில் போக முடியலை. இந்த செயின் எடுக்கிறவன், பிப்பாயிட் எடுக்கிறவன், மிரட்டுறவன், இந்த திருடிட்டு ஓடுறவன் முடியலை. அவங்கள ஏதாச்சும் இந்த லோக்கலில் இருக்க அந்த சின்ன சின்ன கரப்பாம்பூச்சிகளை ஏதாவது ஹிட் அடித்து அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். மற்றபடி அவர் ஐயா அருணோட ஆக்டிவிட்டியை பற்றி உங்களுடைய நினப்பு என்னவா இருக்கும்?